வீடெல்லாம் ரொம்ப இடிஞ்சி மேற்கூள்ள உள்ளேயே இருக்க முடியாது. நாங்கள் வெளியிலே தான் பகல் ஃபுல்லாக வெளியிலே தான் இருப்போம். ராத்திரி எப்போ உடஞ்சி விழுதுங்கிற பயத்திலே தான் படுத்து படுத்து தூங்க வேண்டியதாக இருக்குது.
இவர்களின் இந்த குமுறல் இன்று நேற்று அல்ல, கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகிறது. ஆழ்வார் திருநகரி பேரூராட்சிக்கு உட்பட்ட 10வது வார்டு பத்தவாசல் பகுதியில் 30 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டி கொடுக்கப்பட்ட தொகுப்பு வீடுகள்தான் இந்த வீடுகள். இயற்கை எழில் சூழ்ந்த பசுமை மாறாத தென்னை மரங்களும் வயல்வெளிகளும் சூழ்ந்துள்ள இந்த கிராமத்தில் உள்ள பெரும்பாலான மக்கள் விவசாய கூலி தொழிலாளர்களாகவே உள்ளனர். இந்நிலையில் இப்பகுதியில் வாழும் ஆதிதிராவிடர் சமூகத்தைச் சேர்ந்த மக்களுக்காக 1966ஆம் ஆண்டு ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் இடம் வழங்கப்பட்டது. இந்த இடத்தில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பு 22 தொகுப்பு வீடுகள் கட்டப்பட்டு அப்பகுதி மக்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் இந்த தொகுப்பு வீடுகள் முறையான பராமரிப்பு இல்லாததால் தற்போது வீடுகள் முழுவதும் விரிசல் ஏற்பட்டு மேற்கூரைகள் பெயர்ந்து எந்த நேரத்திலும் இடிந்து விழும் அபாய நிலையில் உள்ளன. அத்துடன் ஒரே வீட்டிற்குள் 3 முதல் 4 குடும்பங்கள் வரை வசித்து வருவதால் குழந்தைகளை வைத்துக் கொண்டு பகலில் வீட்டிற்குள் இருக்க அச்சப்பட்டு வீதியிலேயே தஞ்சமடைந்துள்ளனர். இரவு நேரத்தில் வேறு வழியின்றி எப்போது இடிந்து விழுமோ என்ற அச்சத்துடனேயே வீட்டிற்குள் உறங்குவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். தொகுப்பு வீடுகளை சீரமைத்து தர வேண்டும் என்று கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக பல நிலைகளில் பலமுறை மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று வேதனை தெரிவிக்கின்றனர் அப்பகுதி மக்கள்.
இங்கே பத்தவாசலில் இங்கே கிட்டத்தட்ட 50-60 வீடு இருக்குது. ஆனால் இந்த சைடு உள்ள ஒரு 20 வீடுகளுக்கு மட்டும் ரொம்ப உடஞ்சி ரொம்ப சேதமடைஞ்ச நிலையில இருக்குது. இது யாரும் வந்து வீடு கட்டி தரல. நாங்களும் பட்டா இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியல. பட்டா கேட்குறதுக்கு நாங்களும் collector office, taluka office, VO ஆஃபீஸ்னு மாறி மாறி அலைஞ்சிக்கிட்டே இருக்கோம். யாரும் எந்த தகவலும் எந்த பதிலும் நாங்கள் கொடுத்த மனுவுக்கு கூட எந்த பதிலும் சொல்லலை. இப்போ வீடு இல்லாமல் ஒரே வீட்டுக்குள்ளே நாங்கள் 4 குடும்பம் 5 குடும்பம் பச்சை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். கரண்ட் பட்டா இல்லாமல் கரண்ட் எடுக்க முடியல. பிள்ளைகள் படிக்க சங்கடப்படுறாங்க. எந்த ஒரு லோன் போட்டு வீடு கட்டினாலும் பட்டா இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியல எங்களால்.
இவர்கள் வசித்து வரும் இந்த வீட்டிற்கு பட்டா வழங்கப்படவில்லை. இதனால் வீட்டை தாங்களாகவே சீரமைத்துக் கொள்ள வங்கிக் கடனும் பெற முடியாமல் தவித்து வரும் இப்பகுதி மக்கள் தாங்கள் ஆதிதிராவிடர் என்பதால் சலுகைகள் மறுக்கப்படுகிறதா என்றும் கேள்வி எழுப்புகின்றனர்.
4-5 திருப்பு கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கோம். இப்போ கூட போயிட்டு ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கோம். 30 நாளில் தெரியப்படுத்தோம்னு சொல்லியிருக்காங்க. அது நடக்கும் நடக்கலையோ தெரியல.
இதை போல் எத்தனையோ திருப்பு நாங்கள் கொடுத்துருக்கோம். எல்லாரும் வராங்க, பார்க்காங்க. நாளைக்கு நாளைக்கு போயிடுறாங்க. தாலுகா ஆஃபீஸில் போயிட்டு கேட்டால் தாலுகா ஆஃபீஸ்லேருந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு போங்க, கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து தாலுகா ஆஃபீஸுக்கு போவாங்க. நாங்கள் எங்கே போயிட்டு கேட்குறது? பட்டா கொடுக்கணும். வீடு எல்லாமே இந்த மழை இதில் பாதித்து கொடுத்த வீடு கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு அப்புறம் இல்லை பூரா உள்ளே இடிஞ்சு உழுது. அதுக்கு எங்களை அதை பராமரிக்கிறதுக்கு உள்ள ஏற்பாடு பண்ணணும். முதல்ல பட்டா வேணும். நாங்கள் இதை நாங்கள் பொழுது பார்க்கணுன்னாலும் கூட தீர்வு தர மாட்டேங்காங்க. தீர்வு போட்டாச்சுன்னா பட்டா வேணுங்காங்க. பட்டா கொடுத்தா தான் லோன் தரோங்காங்க. அப்படி பல இதுக்கு கரண்ட் எடுக்க முடிய மாட்டேங்குது. பிள்ளைகள் படிக்க போகிறதுக்கு எதுக்குமே வசதி கிடையாது.
தற்போது வாழ்வதற்கு தகுதியற்ற இந்த வீடுகளில் வசிக்க முடியாமல் பலரும் வீடுகளை காலி செய்து கொண்டு வேறு ஊர்களுக்கு சென்றுவிட்ட நிலையில் வாடகை கொடுக்க முடியாதவர்கள் மட்டும் ஒரே வீட்டிற்குள் 3-4 குடும்பங்கள் இணைந்து வசித்து வருகின்றனர். எனவே வீடுகள் இடிந்து உயிரிழப்புகள் ஏற்படும் முன் வீட்டை புதுப்பித்து தர வேண்டும் என்றும் தங்களுக்கு முறையாக பட்டா வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கின்றனர் அப்பகுதி மக்கள்.
1986இல் இந்த காலனி வீடு கட்டி தந்தது. அந்த வீடுகள் கட்டி தந்ததுக்கு பிறகு எந்த ஆஃபீஸரும் எந்த யாருமே வந்து இங்கே பார்த்தது கிடையாது. இப்போ வீடுகள் ரொம்ப மோசமாக இருக்கணுன்னா ஒரு 10 வீட்டுக்காரங்க இந்த ஊரே காலி பண்ணி வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. இது வரைக்கும் எல்லா ஆட்சியும் வந்திருக்கு, ஒரு ஆட்சியிலையும் வந்து பார்த்ததே கிடையாது. இப்படி இருக்கு இந்த ஊர் நிலைமை. தூத்துக்குடி மாவட்டம் பத்தவாசல். வீட்டுக்கெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது, குடியிருக்க முடியாது. அதை என்ன செய்ய?
என்னைக்கு இடிஞ்சு மேலே விழுதுன்னு தெரியல.
ஆமாம், எப்போ விழுதோ தெரில. நாளைக்கு அந்த வீடு இடிந்து விழுந்து இதாகியாச்சுன்னா அதுக்கு அரசாங்கம் தான் அதுக்கு பொறுப்பு.
அத்துடன் இப்பகுதியில் உள்ள குடிநீர் தொட்டி போதுமான அளவிற்கு இல்லாததால் கூடுதலாக தண்ணீரை தேக்கும் வகையில் குடிநீர் தொட்டி அமைக்க வேண்டும் என்பதும் முறையான கழிப்பிட வசதி அமைத்து தர வேண்டும் என்பதும் இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. இவர்களின் இந்த கோரிக்கைகள் அரசு அதிகாரிகளின் செவிகளை சென்று சேருமா? அசம்பாவிதம் ஏற்படும் முன் தொகுப்பு வீடுகள் சீரமைக்கப்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக ஸ்ரீவைகுண்டம் செய்தியாளர் ஜெகநாதனுடன் ஷீபா ஜானட்.